இன்னைக்கு முக்கியமான ஒரு அறிவித்தலை இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இன்று முதல் இலங்கையில எந்த வணிக கடைகள்லையும் வந்து உங்களுக்கான பொலித்தீன் பைகள் வந்து இலவசமாக வழங்கப்படாது. இத்தனை காலமும் உங்களுக்கான பொலித்தீன் பைகள் வந்து இலவசமாக வணிக கடை உரிமையாளர்களால் வழங்கப்பட்டது. ஆனா இன்னையிலிருந்து அது ரத்து செய்யப்படுகிறது. அதாவது இன்னைக்கு வணிக உரிமையாளர்கள் வந்து ஒரு பொலித்தீன் பையை கொடுக்கும்போது அதற்கான கட்டணத்தை அறவிட வேண்டும் என்று அரசாங்கத்தினுடைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பொலித்தீன் பயன்பாடு காரணமாக சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பேரழிவு ஏற்படுகின்றது. இதன் காரணமாக இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அரசாங்கம் என்ன எதிர்பார்க்குதுன்னா, இன்றையிலிருந்து அந்த பொலித்தீன் பைகளுடைய பாவனை குறையும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கிறார் மத்திய சுற்றுச்சூழல் ஆணையகத்தின் தலைவர். இன்று முதல் வணிக கடைகளில் உங்களுக்கான பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்படாது. இதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற பங்காளிகளாக இருந்து அதனுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றிருக்கிறாரு. கடையில நீங்க பொருட்களை வாங்குறதுக்கு போறதுக்கு முதல்ல அதற்கு தேவையான பைகளை வீட்டில இருந்தே கொண்டுகிட்டு போங்கன்னு அவர் வலியுறுத்தியிருக்கிறாரு. நண்பர்களே, இது நமக்கு மட்டுமில்லை, பாரிய சூழல் சுத்தத்துக்கும் உதவக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. எனவே இன்னையிலிருந்து கடைக்கு போறதுக்கு முதல் ரீயூசபிள் பைகளை வீட்டுகள்ல இருந்தே கொண்டுகிட்டு போறதுக்கு மறக்காதீங்க. இது போன்ற எங்களோட தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.